ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thirunedunthandagam Pasuram 20. ராமனாக அவதரித்த காலத்தில் தேர்வீரனும் வாழ்வீரனுமான ராவணனுடைய செல்வம் அழியும்படியும் இலங்கை கலங்கும்படியும் அனுமானை அனுப்பி சிவந்த நெருப்பாலே கொளுத்தியவன் எம்பெருமான். அலைகளை வீசுகின்ற கடலாகிற கோட்டையை கடந்து பாணபுரத்திற்குள் புகுந்து போர் புரியும் தன்மையுடைய 1000 தோள்களை கொண்ட பாணாசுரன் தோல்வி அடையும்படி செய்து வெற்றி பெற்றவன் எம்பெருமான். பூமியை ஆள்பவனும் வராகமாக பூமியை குத்தியெடுத்தும் பிரளயத்தில் பூமியை தன் வயிற்றில் வைத்தும் பிரளயம் முடிந்ததும் அவற்றையெல்லாம் வெளிப்படுத்தியும் திரிவிக்கிரமனாக பூமியை அளந்தும் இவ்வாறெல்லாம் இந்த பூமியை காத்த பெருமை பொருந்தியவன் எம்பெருமான். அவனுடைய திருநாமங்களை இடைவிடாமல் என் மகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாள். அவளை இந்த உலகில் பெரும் பாக்கியம் உடையவள் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.